அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம துரையம்மா சேனல்ல thesecret மாயாஜால புத்தகத்தின் செயல்முறை பயிற்சி பதிமூணு தாங்க பார்க்க போகிறோம். செயல்முறை பயிற்சி ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சிருந்தீங்க, ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட நார்மலான லைஃப் ஸ்டைலில், உங்களோட வாழ்வியலில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. உங்களையே அறியாமல் சில விஷயங்களை நீங்கள் மாற்றி இருக்கலாம். அதை நல்லா உட்காந்து ஆராய்ந்து பாருங்கள். அதுதாங்க இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சிகளுக்கான மேஜிக்கேங்க. கண்டிப்பாக ஒரு சிறிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்ல விஷயம். நெக்ஸ்ட், இந்த செயல்முறை பயிற்சி பதிமூணு போகிறதுக்கு முன்னாடி நான் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நீங்கள் எதை நோக்கி பயணப்பட்டிருக்கீங்க, உங்களோட ஆசைகள் என்ன, உங்களோட கனவுகள் என்ன அப்படின்னு பட்டியலிட சொல்லியிருப்பேன். சரிங்களா? எதுக்காக இந்த மாயாஜால ஆக்டிவிட்டியை செய்யணும், எதுக்காக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உணரணும், எதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், நிறைவேற்றிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதையெல்லாம் ஒரு பட்டியலிடுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் பட்டியலிட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட்டியல் இல்லைனாலும் தப்பு இல்லை, இதுதான் கரெக்டான டைமு. ஒரு பேப்பர் எடுக்கிறீங்க, உங்களுக்கு என்னென்ன ஆசைகள்லாம் இருக்குது, என்னென்னலாம் நிறைவேறணும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு லட்சியமாக வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக, ஒன்றுக்கு அடுத்து ஒன்றா பத்து விஷயங்களை எழுத போகிறோம். அது எப்படி எழுத போகிறோம்? பேனா எடுத்து ஒரு பென்சிலோ பேனாவோ ஒரு நோட்டோ எடுத்துக்கிறீங்க. இல்லை இல்லை உங்கள் கணினியில் தட்டச்சு மூலமாக கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அது மாதிரி பண்ணிக்க போகிறோம். ஒரு நான் பேனா எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கான வாழ்க்கையெல்லாம் ஆசைகள் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதெல்லாம் பட்டியலிட. ஒவ்வொரு ஆசைகளுக்கும் கீழேயும் நன்றி நன்றி நன்றின்னு மூன்று முறை நன்றிங்கிறத எழுதுகிறோம். உதாரணத்துக்கு, என் கனவு இல்லம், எனது கனவு சொந்த இல்லம் அமைந்திருச்சு, அதுக்கு நன்றி நன்றி நன்றி. என்னது அமைஞ்சிருச்சு, நன்றி நன்றி. அந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, பட்டியலிட போகிற விஷயம் எனக்கு என்ன நடக்க போகுது, என்ன நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதை நடந்த மாதிரி கற்பனை பண்ணி எழுத வேண்டும். அதுதான் இங்கே வந்து விஷயம். இப்போ எனக்கு சொந்தமான கனவு இல்லம் ஒன்று அமைந்தணும், அமையணுங்கிறது என் ஆசை. அதை நான் எழுதும்போது எனக்கு சொந்தமான கனவு இல்லம் அமைந்ததுக்கு நன்றி நன்றி நன்றி. எனக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைச்சதுக்கு நன்றி நன்றி நன்றி. என் குழந்தைகள்லாம் நல்லா படித்து ஒரு நல்ல காலேஜில் சீட்டு கிடைச்சிருச்சு, நன்றி நன்றி நன்றி. என் பெற்றோர்களோட உடல்நிலை சீராயிடுச்சு, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. இப்படி என்னெல்லாம் நமக்கு நடக்கணும்னு ஆசைப்படுறோமோ இதெல்லாம் நம்ம கற்பனையில் நடந்துருச்சு, நடந்ததுக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்கிறோம். என்னங்க நடக்காத ஒரு விஷயத்துக்கு போய் நடந்துருச்சு நன்றி நன்றின்னு சொல்கிறீங்களே. எப்பவுமே நம்ம யூஸ்வலாக நடந்தால் தானேங்க நன்றி சொல்லுவோம். ஏதாவது ஒன்று யாராவது செஞ்சால் தானேங்க நன்றி சொல்லுவோம். செய்யறதுக்கு முன்னாடியே எப்படி நம்மளா ஒரு கற்பனையில் நன்றி சொல்கிறது அப்படின்னா அதுதாங்க மனித இயல்பு. யூஸ்வலாக நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சாங்க தேங்க்ஸுங்க நன்றி அப்படிம்போம். இதே அவங்க செய்யறதுக்கு முன்னாடி நன்றி நன்றின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஆனால் இது என்னப்பா புதுசாக கொண்டாந்து ஒன்று புகுத்துறீங்க, எப்படி ஒன்று விஷயம் நமக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி நான் நன்றி சொல்கிறது அப்படின்னா, இது இப்போ புதுசாக நம்ம புகுத்தலைங்க. பண்டைய காலத்திலிருந்தே இந்த பழக்கம் மனிதர்களிடம் இருந்து இருக்கிறது. அப்போ அவர்களிடம் இந்த ஒற்றுமை, அவர்களுக்கு கிடைத்த அனைத்து விஷயங்களும் நமக்கு இப்போ கிடைக்குதா அப்படின்னா ஒரு பிக் கொஷின் மார்க் தான் இல்லைங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அப்போல்லாம் ராஜாக்கள்லாம் போருக்கு போகும்போது சரி நான் போருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லிட்டு படையெல்லாம் திரட்டிட்டு போவாங்களா? இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு விழா எடுப்பாங்க, ஒரு பூஜையை விழாவாக கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு பிடித்தமான ஒரு கடவுளிடம் அவங்க போய் கண்டிப்பாக இந்த போர்ல கடவுளை தாயே நீ என்னை ஜெயிக்க வச்சிருவ, எனக்கு நீ கொடுக்குற வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமா அப்படின்னு சொல்லி ஒரு விழா எடுத்து அவங்க அந்த பிடிச்ச அந்த இஷ்ட தெய்வத்துக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் ஒரு படையலா வைப்பாங்க. இது நம்ம நாட்டில் மட்டும்தான் நடந்துச்சானா? இல்லை, எல்லா நாடுகளிலுமே நடந்திருக்கு. உதாரணத்துக்கு ஆசிரியர் அந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிறது, நைல் நதியில எப்பவுமே தண்ணி வந்து வறட்சி இல்லாமல் ஓடிட்டு இருக்கணும்னா வெள்ளம் எப்பவுமே பெருக்கெடுத்து ஓடணும்னு சொல்லி அதையே ஒரு நாள் விழாவாலாம் வந்து அப்பெல்லாம் வந்து அவங்க கொண்டாடி இருக்கிறாங்க, செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. மாதிரி நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ நமக்கு ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் நமக்கு நடந்துருச்சான்னு நினச்சி நம்ம அதுக்கு சந்தோஷப்பட்டு நன்றி கடனை செலுத்த போகிறோம். அது மூன்று முறை நன்றின்னு சொல்ல போகிறோம். இது நம்ம கையால் எழுதும்போது இன்னுமே அந்த வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம். அந்த வார்த்தைகள் நிறைவேறதுக்கான மாயாஜாலங்கள் கூடிய விரைவில் நடக்கும். நமக்கு என்னென்னலாம் வாழ்க்கையில் நடக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த ஒரு பத்து விஷயத்தை பட்டியலிட்டு ஒவ்வொரு விஷயங்கள் கீழேயும் நன்றி நன்றின்னு எழுதி விடுறோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் ஒரு மூணு கேள்விக்கு நம்ம பதிலளிக்க போகிறோம். இதுவும் கற்பனையிலேயே நமக்கு எல்லா விஷயம் நடந்துருச்சு இல்லையா? அப்போது மூணு கேள்விக்கு கீழே ஒரு பதில் சொல்ல போகிறோம், எழுத போகிறோம். என்ன முத கேள்வி அப்படின்னா, இந்த விஷயம் உனக்கு நடந்ததுமே நீ எப்படி உணர்ந்த? இப்போ எனக்கு சொந்த வீடு அமைஞ்சதுமே நான் எப்படி ஃபீல் பண்ணினேன், அதாவது நடக்க நடந்த மாதிரி கற்பனையில் நினச்சிக்கிட்டு எப்படி நம்ம ஃபீல் பண்ணுறோங்கிறதுக்கு ஒரு பதில். அடுத்து இரண்டாவது கேள்வி, இந்த விஷயம் நடந்துருச்சுன்னு தெரிஞ்சதும் நான் இதை முதல்ல யார்கிட்ட தெரிவித்தேன்? என் அம்மாட்டையா? யார்கிட்ட நான் தெரிவித்தேன்? தெரிவித்ததை நான் எது மாதிரியான எப்படி போய் தெரிவித்தேன் அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்விக்கான பதில் எழுதணும். முதல் கேள்வி, இந்த விஷயம் நடந்ததும் நான் எப்படி உணர்ந்தேன். இரண்டாவது கேள்வி, இந்த விஷயத்தை முதல்ல நான் யார்கிட்ட சொன்னேன், எது மாதிரி சொன்னேன் அப்படிங்கிறது. மூணாவது கேள்வி, இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நான் செய்த முதல் செயல் என்ன? நான் போய் தெரிவித்தேன், முதல்ல அந்த யார் விஷயத்தை இந்த விஷயத்தை சொன்னேன், யார்கிட்ட போய் சொன்னேன், அதுக்கப்புறம் இந்த செயல் எனக்கு நடந்ததுமே நான் செய்த முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம எழுத போகிறோம். நடக்காத ஒரு விஷயத்த நடக்குங்கிற ஒரு நம்பிக்கைக்காக மாயாஜாலத்தின் மீது நம்பிக்கையை வச்சு கற்பனையில் நடந்ததா நினச்சி நன்றி கூறுகிறோம். நன்றி கூறிட்டு அது நடந்ததும் நம்ம எப்படி சந்தோஷப்பட்டோம், என்ன மாதிரி யார்கிட்ட போய் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம செய்த முதல் செயல் என்ன, இதெல்லாம் எழுதும்போது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சத்தின் சக்தி நமக்கு மாயாஜாலத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது ஆசிரியரோட நம்பிக்கை. நம்மளும் நம்பிக்கையோட இதை செயல்முறை பயிற்சியை செய்வோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வீடியோவுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.